தண்ணி சாக்கடை ஆட்டம் வருது, வாய் கொப்பளிக்க முடியல.
ரிப்போர்ட் காமி
அலர்ஜிங்க வருது குழந்தைங்களுக்கு, குடிக்க தான் தண்ணி இல்லை. 6 கிலோமீட்டர் தாண்டி போறோம்.
ஜுரம் வந்து வாய் கூட கொப்பளிக்க முடியல அந்த குழந்தையால.
ஒரு அத்தியாவசிய தண்ணி கூட இல்லை, நாங்கள் எங்க போவோம்? நாங்களும் பெட்டிஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களும் இன்னைக்கு வர நாளைக்கு வரணும், இது வரைக்கும் வந்ததும் இல்லை.
சார், கல்லேரிப்பேட்டை கிராமம். தண்ணி வசதி இல்லாதனால சாலை மறியல் பண்ணோம். நாங்கள் பண்ணதுனால போலீஸ் இன்ஸ்பெக்டர் இங்கேருந்து வந்தாங்க. வந்ததுனால சாலை மறியலாம் எதுவும் பண்ணக்கூடாது, நாங்கள் ரெடி பண்ணி தரோம் தண்ணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது எத்தனையோ முறை வந்து இது மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்களும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதிகாரி வராங்க. எங்களுக்கு ஊருக்கு அனுப்பிச்ச அதிகாரி கிட்ட வந்து நாங்கள் தண்ணி கேட்டதுக்கு, எங்கள் வீட்லேயும் அதே தண்ணி தான், நான் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கட்டுமான்னு அப்படின்னு கேட்குறாரு. நான் செஞ்சு தரேன், தண்ணி வரும், நான் ரெடி பண்ணி தரேன்னு அந்த வார்த்தை சொல்லலை. இந்த தண்ணி குடிச்சதுனால குழந்தைங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன், டாக்டரோட சர்டிஃபிகேட் இருக்குது. இதனால ஜுரம். இந்த ஊரில் தண்ணி பிரச்சனை இல்லை, குடிக்கவும் தண்ணி இல்லை, குளிக்கவும் தண்ணி கிடையாது. இதனால எவ்வளோ இன்ஃபெக்ஷன், ஜுரம், நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் வருதுங்க சார். இந்த தண்ணிக்கு இன்னைக்கு விடிவு காலம் வரணும். அதுக்கு தான் சாலை மறியல் பண்ணுறோம்.
என் பேர் சுமதி சார். இது கல்லேர்பட்டு கிராமம். 2 வருஷமா தண்ணி இல்லைன்ட்டு நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் மனுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. இதுக்கு 2 டேங்க் வேற கட்டி அதுக்கான கணக்கு முடிச்சிட்டாங்க, ஆனால் தண்ணி வரல. நாங்களும் பெட்டிஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களும் இன்னைக்கு வர நாளைக்கு வரணும், இது வரைக்கும் வந்ததும் இல்லை. நாங்கள் சொல்லும் போதே சொல்லிட்டு தான் வந்தோம், நீங்கள் தண்ணி விடலைன்னா சாலை மறியல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அது மீறியும் அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஒரு இது பண்ணலை. எங்களுக்கு தண்ணி வேணும், அது இன்னைக்கே வந்து தண்ணிக்கான நடவடிக்கை எடுக்கணும். இல்லையா நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போகிற அளவுக்கு நடத்திக்க வேணாம். அவங்களும் எங்களுக்கு தண்ணி வேணும்.
என்ன பண்ணுவீங்க இப்போ?
சாலை மறியல் பண்ணோம் சார் நாங்கள் இன்னைக்கு இந்த குழந்தை 4 நாள் அட்மிட் வந்தா தண்ணி
சாலை மறியல் பண்ணுவோம்.
தண்ணி
சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் எத்தனையோ நாள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். தண்ணி சாக்கடை ஆட்டம் வருது, வாய் கொப்பளிக்க முடியல.
ரிப்போர்ட் காமிமா, ரிப்போர்ட் காமி.
அந்த தண்ணி குடிச்சிட்டு அவர் நல்லா இருக்குன்றாரு.
அலர்ஜிங்க வருது குழந்தைங்களுக்கு, குடிக்க தான் தண்ணி இல்லை. 6 கிலோமீட்டர் தாண்டி போறோம்.
ஜுரம் வந்து வாய் கூட கொப்பளிக்க முடியல அந்த குழந்தையால.
ஒரு அத்தியாவசிய தண்ணி கூட இல்லை, நாங்கள் எங்க போவோம்? எந்த ஊரை விட்டு போவோம்? அங்கே போனால் நீங்கள் ஏன் எங்கள் தண்ணிக்கு வரீங்க, எங்களுக்கே தண்ணி இங்கே இல்லைன்றாங்க. அப்போ நாங்கள் எங்கே தான் போட்டோம் இந்த ஊரில் தண்ணி இல்லாத?
குடிக்கிற தண்ணி 5 கிலோமீட்டர் தள்ளி எடுத்துன்னு வரேன்னு சொல்லி.
எத்தனை நாள் நாங்களும் பார்க்குறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.